எனக்கு திருமணம் ஆகி பத்து வருஷம் ஆகுது. பத்து வருஷத்துல ஒன்பது வருஷம் நான் ரொம்ப ஒரு என்ன வாழ்க்கை வாழ்ந்தேனே எனக்கே தெரியாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்தேன் நாங்க. அந்த வாழ்க்கை பார்த்தீங்கன்னா என் கணவர் ரொம்ப குடிப்பாரு. குடிமிக்க குடிக்கு ரொம்ப அடிமையா இருப்பாரு. வாரம் ஃபுல்லா போயிட்டு சம்பாதிப்பாரு. ஆனா ஞாயிற்றுக்கிழமை காலையில எழுந்து போனோடனே பிளாக்ல குடிக்க போயிடுவாரு. அந்த வாரம் ஏ- ஆறு நாள் சம்பாதிக்கிற காசை ஒரே நாள்லயே செலவழிப்பாரு. சாப்பாட்டுக்கு பார்க்க மாட்டாரு. ரொம்ப கஷ்டம். கேட்டா சண்டை, அடிதடி. பாதி நாள் நான் இந்த ஒன்பது வருஷத்துல எங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவேன். சண்டை போட்டு சண்டை போட்டு போயிடுவேன். ஆனா இயேசு எங்களை நேசிச்சாரு. நேசிச்ச உடனே என்ன ஆச்சுன்னா எங்க வாழ்க்கையே மாறிச்சு. அவருக்கு நான் கூட்டின்னு போனேன். ரொம்ப தூங்காம இந்த குடியினால தூங்காம ஒரு மாசம் ஃபுல்லா ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு எனக்கு. ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போயிட்டு நரம்புல ஊசி போட்டாங்க, தூக்கத்துக்கு மாத்திரை கொடுத்தாங்க. அப்ப கூட எனக்கு தூக்கம் வரல. அதுக்கப்புறம் பாஸ்டர்மா கூப்பிட்டு ஜெபம் பண்ணதுக்கு அப்புறம் நல்ல ஒரு தூக்கம் தூங்கினேன் நான். இந்த குடியினால வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டு மனசு உடைஞ்சு தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு போயிட்டு நான் தற்கொலையும் பண்ணிக்கினேன். பண்ணின காஞ்சிபுரம் ஹாஸ்பிட்டல்ல பத்து நாள் அட்மிட் பண்ணி வச்சிருந்தாங்க என்ன. அப்படியாப்பட்ட வாழ்க்கையில இருந்து ஏசு என்ன ரொம்ப மீட் எடுத்தாரு. அது மட்டும் இல்லை, என் வீட்டுக்காருக்கு வந்து கிட்னில கல் இருந்துச்சு. அந்த கல் வந்து ரொம்ப ரெண்டு வாரமா யூரின் வராம ரொம்ப கஷ்டப்பட்டாரு அவரு. கஷ்டப்பட்டு எதிர் வீட்டுல எல்லாம் வந்து சொன்னாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போப்பா, ஏன் அவ்வளவு கஷ்டப்படுற அப்படின்ட்டு. அதுக்கு அவர் சொன்னாரு, நான் ஹாஸ்பிட்டலுக்குலாம் போக மாட்டேன், நான் இயேசுவை நம்புறேன், அவர் என்னை விடுவிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. அவங்க என்ன சொன்னாங்க, கிண்டல் பண்ணாங்க. நானும் இயேசு தான் கும்பிடுறேன், நீ என்னப்பா இப்படி சொல்ற, ஹாஸ்பிட்டலையும் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியா சொன்னாங்க. ஆனா ஞாயிற்றுக்கிழமை நாங்க வந்து திருவிருந்து எடுத்தோம். திருவிருந்து எடுத்துட்டு திங்கக்கிழமை காலையில விடியகாத்தால அஞ்சு மணிக்கு எழுப்புறாரு. என்ன அப்படின்னா, பாரு கல் யூரின் போற வழியில இருந்து வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. என்ன விஷயம்னா, இதுல எனக்கு ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் எங்க இருக்குதுன்னே இது வரைக்கும் தெரியாது. பத்து வருஷமா இந்த இடத்துல இருக்கேன் நானு. எனக்கு ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்கு வழியும் தெரியாது, எந்த ஹாஸ்பிட்டலுக்கு வழியும் தெரியாது. எங்க போனாலும் அவரு தான் என்னை கூட்டின்னு போவாரு, கூட்டின்னு வருவாரு. தனியாவே நான் போனதே கிடையாது. ஆனா ஆண்டவர் பார்த்தா ரெண்டு குழந்தைய வச்சு என் மகன் எவ்வளவு கஷ்டப்படுவா அப்படின்னு சொல்லிட்டு தானாவே அந்த கல்லு திருவிருந்து எடுத்துட்டு மறுநாள் தானாவே வந்துச்சு. இந்த சுகத்தை கொடுத்தாரு ஆண்டவர். இன்னும் நாங்க அவரை நம்புறோம், விசுவாசிக்கிறோம். நீங்களும் அவரை நம்புங்க, உங்களுக்கும் விடுதலை கண்டிப்பா உண்டு. எங்க வாழ்க்கையில எவ்வளவு போராட்டங்கள், கஷ்டங்கள், அவமானங்கள், நிந்தைகள் எல்லாம் இருந்துச்சு. எல்லாத்துல இருந்து ஆண்டவர் ஒண்ணு ஒண்ணுத்துல இருந்தே எங்களை விடுதலை கொடுத்தாங்க. எங்க அம்மா வீட்டுல பாத்தீங்கன்னா என் கணவரை சொல்லுவாங்க, ரொம்ப குடிக்கிறான் இவனை இங்க இட்டுன்னு வராத, எங்களுக்கு அசிங்கமா இருக்குதுன்னுவாங்க. ஆனா இதே இடத்துல இப்ப மாறினோடனே கர்த்தருக்குள்ள போன உடனே வந்து ரெண்டு நாள் இருந்துட்டு போக மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நான் கர்த்தர் பாத்தீங்கன்னா எங்களை வேணான்னு உதாசீனம் பண்ணவங்க எல்லாம் இன்னைக்கு வாங்கன்னு கூப்பிடுற அளவுக்கு வச்சிருக்கிறாரு. கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி. ஸ்தோத்திரம். ஆமென்.